விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, அந்த fake fertilizer, அதாவது போலி உரங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த போலி உரங்கள் ஒவ்வொரு வருடமும் மாட்டும். பட் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தடவை மாட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றின ஒரு அப்டேட் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த வீடியோவில் வரப்போகிறது. அதற்கு என்ன அரசாங்க தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது, விவசாயிகள் என்ன சொல்கிறாங்க, அதை வித்த இடம், அந்த அதை உற்பத்தி பண்ண இடங்கள், இதெல்லாம் எப்படி என்ன அப்படிங்கிறத பேச போகிறோம். அடுத்ததாக உரம் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் கடைகளில் நாங்கள் ஒரு விவசாயிட்டு வாங்கிட்டு இன்னொரு விவசாயிட்ட ரேகை வாங்குறது, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. அந்த விவசாயியை கூட்டிகிட்டு வா போ அப்படிங்கிறதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறத அரசாங்கத்திலேருந்து டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதற்கு என்னென்ன பிரச்சனைகள், அதனால் பிரச்சனைகள் இருக்கா இல்லையா, அது என்ன முடிவு அப்படிங்கிறத எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, நேராக வீடியோக்குள்ளே போகலாம். என்னன்னா இப்போ ஒரு 17ஆம் தேதியோ 18ஆம் தேதியோ நினைக்கிறேன். ஓகே, ஒரு நியூஸ் வந்துச்சு. என்னென்னா, ஏதோ ஒரு நியூஸ் சேனல் பேர் எனக்கு தெரியல. ஓகே, ஸோ அதில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, 165 மூட்டை போலி உரங்கள் கண்டுபிடித்து அளிக்கப்பட்டது திருவள்ளூர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. திருவள்ளூரோ திருவாரூரோ சம்திங் போட்டிருந்தாங்க. ஓகே, ஸோ அப்படி போட்டிருக்காங்க. 165 மூட்டை அப்படிங்கிறது என்ன உரமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? டிஏபி. ஓகே, ஸோ அது என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பேக்ரவுண்ட் சோர்ஸ் செக் பண்ணி பார்த்ததில் கம்மியான விலையில் கிடச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அதை விவசாய நண்பர்கள் நிறையா பேர் அதை கொள்முதல் பண்ணியிருக்காங்க. கொள்முதல் பண்ணி அது சரியாக களையில இல்லை களிமண் மாதிரி போயிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி இஷ்யூ ஆகி அது வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக போலி உரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் சர்டிஃபை ஆகி நின்றுருக்கு. ஓகே, இதற்கு agriculture டிபார்ட்மெண்ட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம், இதோடைய விலை இதுவாக தான் இருக்கும், இதற்கு கீழே யாரும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மூட்டையிலையுமே minimum support price, MRP, maximum retail price இருக்கு இல்லையா, அது மென்ஷன் பண்ணி தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப விவசாயிகள் 1350 ரூபா 1400 ரூபா டிஏபி கிடைக்கிற இடத்துல 1100 ரூபா 150 ரூபாய்க்கு டிஏபி கிடைக்கிது அப்படின்னு சொல்லி போய் நம்ம வாங்கி பயன்படுத்த போகும் பொழுது தான் இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கடைகளுக்கும் இன்னொரு கடைகளுக்கும் விலை வேறுபாடு இருக்கிறதுனால விவசாயிகள் ஓகே அங்கே இவ்வளோ கம்மியாக தராங்க அப்படின்னு சொல்லி அந்தாண்ட போகிறாங்க. அதில் இது மாதிரியான விஷயங்கள் நடைபெறுகிறது. அண்டு தொழில் போட்டியின் காரணமாகவும் இது மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் நடைபெறுகிறது. ஓகே, ஸோ அப்படி இருக்கிறப்ப விவசாயிகள் நாம் எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதான் மொதல் விஷயம். ஓகே, நான் என்னுடைய இதற்கு முன்னாடி இந்த உர திருட்டு இல்லை எப்படி சொல்கிறது உர கலப்படம் இதுமாதிரி விஷயங்கள் நடக்கும் போதும் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். ஒரே விஷயம்தான் என்னென்னா, தயவு செஞ்சு ஒரு ரேட் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது 20 ரூபா, 30 ரூபா வரைக்கும் அக்செப்டபிள். ஓகே, ஒரு கடைகளுக்கும் இன்னொரு கடைகளுக்கும் வித்தியாசம் அப்படிங்கிறது வரும். அதிகபட்சம் 50 ரூபா வித்தியாசங்கள் வரும். ஏன்னா இவங்க இறக்கி வச்ச டைம் ஒன்றா இருக்கும், அவங்க ஏற்றிட்டு போகிற டைம் ஒன்றாக இருக்கும். ஸோ அதை பொறுத்து டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது வரும். ஆனால் ஒரு மூட்டைக்கு 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா டிஃப்ரெண்ட்டில் உங்களுக்கு ஒரு ஆள் கொடுக்குறாரு அப்படின்னா, இல்லை யாராலையும் அவங்க சுற்று வீட்டு கடையில் யாராலையும் கொடுக்க முடியாத விலைக்கு அவர் கொடுக்குறாரு அப்படின்னா சம்திங் is wrong, ஏதோ ஒன்று அந்த இடத்துல தவறாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது கண்ட்ரோலில் வரவே வராது. ஓகே, ஸோ நம்ம மேலே தான் தப்பு, தப்பு நம்ம மேலே தான் சொல்லணும். ஓகே, ஸோ அதான் இந்த இஷ்யூ இல்லையா, 1400 ரூபாய் கொடுத்த இடத்த விட்டுட்டு அவங்க போய் 1100 ரூபா, 150 ரூபாய் கொடுத்தாங்கன்னு வாங்கியிருக்காங்க. இதே மாதிரி தான் போன வருஷம் ஃபேக்டாம்பஸ் இருக்கு இல்லையா, 20 இருக்குது, அதை அப்படி தான் ஃபோர்ஜரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட உரங்கள் ஃபோர்ஜரி பண்ணி போகிறதுக்கு காரணம் என்னன்னா, நாம தான், வேறலாம் யாரும் இல்லை. ஒரு பர்டிகுலர் பிராண்ட் மேலே நம்ம ஒரு டிமாண்ட் வைக்கிறோங்க. அந்த பர்டிகுலர் பிராண்டோட டிமாண்ட் காரணமாக என்ன பண்ணுவோம், அங்கேருந்து ப்ரொடக்ஷன் வரலாம், இங்கே ஃபேக் ஃபர்டிலைசிங் நடுவில் உள்ள வந்து விளையாட ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது இதனால் ஏற்படக்கூடியதான். இப்போ எந்த 20க்கு 20ஆக இருந்தாலும் எல்லாம் கவர்மெண்ட்டில் உள்ள சப்சிடியில் தான் வருது. இப்போ போட்டால் என்ன போச்சு? டிஏபி எதாக இருந்தால் என்ன, போட்டால் என்ன போச்சு? இல்லை எனக்கு அந்த பிராண்ட் டிஏபி தான் வேணும்னாங்க, டூப்ளிகேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாத்துக்கும் அரசாங்கம் தான் மானியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்குது. ஓகே, ஸோ அப்படி இருக்கிறப்ப அதில் எப்படி ஃபேக் வரும்? வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓகே, ஸோ எல்லாமே ஒரே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு வருது. நம்ம இங்கே ஒரு சில விஷயங்கள் எதிர்பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் அங்கே தவறுதலாக நடந்துக்கிட்டு இருக்குது, அதுதான். ஓகே, ஸோ விவசாயிகள் இதற்கு மேலே கொஞ்சம் கவனமாக கொள்முதல் அப்படிங்கிறத பண்ணிக்கணும். ஓகே, ஸோ அடுத்த கட்டதாக இந்த மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த கைரேகை வைப்போம் இல்லையா, போய் பிஓஎஸ் மிஷினில் உரம் வாங்கும் போது கைரேகை வைக்க சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்படி கைரேகை வைக்கிறதுல ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன வகையான மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போவோம். அது என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னா, இதற்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் என்ன, உரக்கடை வச்சிருக்கவங்கள்ட்ட ஏன் நீங்கள் ரேகை வாங்கலை, ஏன் ஸ்டாக் ப்ராப்பராக நீங்கள் மெயின்டைன் பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது என்ன விஷயம் வந்துச்சு அப்படின்னா, அந்த கடையிலையும் எடுத்துகிட்டு இந்த கடையிலையும் வந்து எடுத்துடுறாங்க, ரேகை வச்சிடறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள்லாம் போச்சு. இன்ஃபேக்ட் அது நம்ம கடையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறத ஃபேஸ் பண்ணோம். இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாருன்னா, லைனாக இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு 5 கடைகளை லைனாக ஒரு பர்டிகுலர் விவசாய பேர் சொல்லுவாங்க, ஒரு ரேகை லைனாக வச்சுட்டு போயிட்டார். ஒவ்வொரு கடையிலையும் 4 மூட்டை, 5 மூட்டை, 6 மூட்டை வரைக்குமே எடுத்திருக்காரு. அதற்கு தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஒரு ஃபார்மர் பேர் சொல்லி நீங்கள் பில்லு போட்டிருக்கீங்களா, அவங்க பேரில் வாங்கியிருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லி பயங்கரமாக இன்ஸ்பெக்ஷன்லாம் நடந்துச்சு. கடைசியில் பார்த்தா அந்த விவசாயிகள் எல்லா கடையிலையுமே ரேகை வச்சு வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட 35-40 மூட்டைக்கு பக்கமாக அந்த விவசாயி எடுத்து வச்சிருக்காரு. கூட்டுறவு சொசைட்டி, எல்லா தனியார் கடைகள் எல்லாத்துலேயுமே வாங்கியிருக்காரு. ஒரே நாளில் என்னன்னா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கேப்பில். ஓகே, இப்போ இந்த கடையில் வாங்குறாங்கன்னா இது வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கேப்பில் இன்னொரு கடை, அப்புறம் மத்தியானம் வேறு கடை, இதுமாரி மாறி மாறி வாங்கியிருக்காரு. அந்த மாதம் ஃபுல்லாக அதுமாரி வாங்கியிருக்காரு. ஓகே, ஒரு 2 3 நாள் பிளான் பண்ணி வாங்கியிருக்காப்புல. ஸோ இது வந்து பார்க்குறப்ப அவங்க வீட்டில் 35 to 40 மூட்டைகள் பக்கமாக அடுக்கி வச்சிருந்திருக்காரு. இந்த விஷயம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கு மேலே இதில் என்ன மாடிஃபிகேஷன் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் உரம் வாங்கிட்டீங்க அப்படின்னா, இந்த மாதம் இப்போ உரம் வாங்கிட்டீங்க அப்படின்னா, இதற்கு மேலே நீங்கள் எந்த கடையில் போய் நீங்கள் ரேகை வச்சாலும் இப்போ இந்த மாதம் எவ்வளோ உரம் வாங்கியிருக்கீங்களோ இல்லை போன மாதம் எவ்வளோ உரம் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அங்கே ஷோ ஆகும். எந்த தேதியில் வாங்குனீங்க அப்படிங்கிறது மாதிரி கொண்டு அங்கே ஷோ ஆக போகுது. அப்படிங்கிறப்ப இதுக்கு மேலே இல்லைப்பா நான் உரம் வேறு எங்கேயும் எடுக்கலை, வேறு எங்கேயும் வாங்கலை, ரேகை எங்கேயும் வைக்கல அப்படிங்கிற விஷயத்தை விவசாயிகள் போய் சொல்ல முடியாது. கூடவே உரக்கடைக்காரங்களும் நான் இதனால தான் ரேகை வாங்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அங்கே ரேகை வச்சுருந்தாங்க அப்படின்னா இவங்களை காட்டி கொடுத்துரும். அப்படிங்கிறப்ப ஸோ ஒரே விவசாயி 2-3 இடத்துல ரேகை வச்சு பொருள் வாங்குறாரு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து தவிர்க்கப்படும். இதை ஒரு காரணமாக வந்து உர நிறுவனங்கள் வந்து பயன்படுத்தி ஸ்டாக்கை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாத இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. ப்ராப்பராக இதுக்கு மேலே ஸ்டாக்ஸ் இவ்வளோ நாள் வந்து எங்களுக்கு தெரியலன்னு சொன்னாங்க. இப்போ உங்களுக்கு நீங்கள் கேட்டீங்க, உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்டோம், இந்தா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதற்கு மேலே அவங்க ப்ராப்பராக ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை மெயின்டைன் பண்ணணும். ஸோ முன்ன மாதிரிலாம் இல்லை, இப்போ வந்து பயங்கரமாக ஸ்டாக் மெயின்டெனன்ஸ் அது இதுன்னு சொல்லி மந்த்லி 2 ஸ்குவாடு 3 ஸ்குவாடு பக்கமாக வந்துட்டு தான் இருக்குது. இந்த மாதமே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 ஸ்குவாட்ஸ் அப்படிங்கிறது பிளான் பண்ணியிருந்தாங்க. ஓகே, கெமிக்கலுக்கு ஒரு ஸ்குவாட் போட்டிருந்தாங்க, சீடுக்கு ஒரு ஸ்குவாடு போட்டிருக்காங்க, ஃபெர்டிலைசருக்கு ஒரு ஸ்குவாடு. இந்த மாதமே 3 ஸ்குவாடு வந்து பார்த்தீங்கன்னா சரௌண்டிங்கில் தான் இருக்காங்க, போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. இப்போ வீடியோ பேசி முடிக்க போகிற அந்த 22, 23 கூட ஒரு ஸ்குவாட் இருந்துச்சு. நாளைக்கு 24லுமே ஒரு ஸ்குவாட் அப்படிங்கிறது இருக்குது. மாதத்தோட ஆரம்பத்தில் 10ஆம் தேதி 11ஆம் தேதி ஒரு ஸ்குவாட் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஸோ எல்லா விஷயங்களுக்கும் ஸ்குவாட் அப்படிங்கிற ஒரு விஷயம் சடன் இன்ஸ்பெக்ஷன் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஓகே, ஸோ ஒரு சில லிமிடேஷன்ஸோட அவங்களும் ஒரு 5 மூட்டை 10 மூட்டை டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா விட்டுறாங்க. அதை விட அதிகமாக போகிறப்ப ஸ்டாப் சேல் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ அதற்கப்புறமேட்டு அது எதனால் ஆச்சு, என்ன ஏது, எந்த ஃபார்மர் கொடுத்தீங்க, எவ்வளோ, எல்லா டீட்டெயில்ஸும் வாங்கி கொடுத்து அடங்கல் கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் கொடுத்து ஃபைனலைஸ் பண்ணதுக்கப்புறமா அதை ரிலீஸ் பண்ணுற விஷயத்தை பற்றியே யோசிக்கிறாங்க. இதுக்கு ஆல்மோஸ்ட் 1 வீக் பக்கமாக டைம் ஆயிடுது. ஸோ அதனால் பெரும்பாலான கடைகள் இப்போ ஸ்டாக் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறத ஓரளவுக்கு சூப்பராக தான் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அந்த எப்படி சொல்கிறது, இந்த திருட்டு உரமா இல்லை போலி உரமா இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதில் இருந்து நாம் தான் விவரமாக இருந்து கொள்ள வேண்டும். யாரையும் நம்ம குறை சொல்கிறதுக்கு இல்லை. உடனே நம்ம என்னோட உரக்கடைக்காரங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறீங்களான்னா எல்லா உரக்கடைக்காரர்களும் அந்த ஒரு தவறு அப்படிங்கிறத இழைச்சிட்றது கிடையாது. ஓகே, மருந்துலேயுமே வந்து போலி மருந்துகள் அப்படிங்கிறது நிறையாவே போயிட்டுருக்கு. நானே ஒரு விஷயம் இந்தியா மார்ட்டில் ஒரு பொருளை ஆர்டர் பண்ணி வாங்கி அதை நான் செக் பண்ணி பார்த்தேன், அது நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு ஃபார்மர் சொன்னார். ஓகே, ஸோ அதற்காக அதை வாங்கி அடித்து பார்த்தேன், ஒரு பில்லு கூட மசாவலை. அந்த ஒரு கேஸே எனக்கு நஷ்டம். கிட்டத்தட்ட வந்து 13,000 ரூபாய்க்கு பக்கமாக அது நஷ்டம். எனக்கு யாருக்கிட்டையுமே கொடுக்கல, எடுத்து கீழே ஊற்றி அழிச்சிட்டு போயிட்டே இருந்துட்டேன். ஸோ இது மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது. ஓகே, ஸோ இது வந்து நான் இந்தியா மார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினதுனால அது மேலே என்னால் எந்த ஆக்ஷன் எடுக்க முடியல. சப்போஸ் லோக்கல் கடைகளை நான் அது வாங்கியிருந்தேன் அப்படின்னா அவங்கள்ட்ட போய் இது மாதிரி கேட்கலப்பான்னு தூக்கி போட்டு என் காசை திருப்பி வாங்கிட்டு வந்திருக்க முடியும். ஸோ ஆல்வேஸ் ப்ரிஃபர் லோக்கல் கடைகளை எப்பயுமே ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஆன்லைனாக இருக்கட்டும், தொலைத்தொடர்புல இருக்க கடைகளாக இருக்கட்டும், ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்கன்னு போகிறது இதெல்லாம் விஷயங்களுக்கும் அந்த ரேட்டுக்கு நீங்கள் கேட்டு பாருங்கள், கிடைச்சா வாங்கலாம், அங்கே போய் வாங்கிக்கிங்க. ஓகே, ஸோ அந்த ஒரு விஷயம். ஃபைனலாக போலி உரங்கள் அப்படிங்கிறது உருவாகியிருக்கு. அதிகபட்சம் ஒரு கடைகளுக்கும் ஒரு கடைகளுக்கும் 20-30 ரூபா டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஓகே, இன்றைக்கும் உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை ஃபேக்டாக சொல்கிறேன். 1398 ரூபாய்க்கு எல்லா கடைகளுக்கும் 20க்கு 20 அப்படிங்கிறது வருது. இது அஃபீஷியல். ஓகே, இதில் எந்த சந்தேகமும் இல்லை. 1398 ரூபா அப்படிங்கிறதுக்கு விலைக்கு உரக்கடைகளுக்கு 20க்கு 20 அப்படிங்கிறது வந்துட்டு இருக்குது. 1400க்கு எல்லா கடைகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. So what is the profit on that? உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அடுத்த வீடியோ இல்லை ஒரு 2-3 வீடியோ கழித்து ஒரு காப்பி ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பில் காப்பி, கம்பெனி பேரும் போடாது, எதுவுமே போடாது, ஒரு பில் காப்பி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அதை எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறதுமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அப்போ தெரியும். ஸோ அதில் என்ன மார்ஜின் வச்சு விற்கிறாங்கங்கிற ஒரு விஷயம் நிறையா பேர்கிட்ட இருக்குது. நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, உரக்கடைகள் எப்படி வைக்கிறது, மருந்து கடை எப்படி வைக்கிறதுன்னு கேட்குறாங்க. அதுக்குமே வீடியோ போடுறேன். போகிறதுக்கு முன்னாடி இதில் இருக்கக்கூடிய இஷ்யூஸை பற்றி ஒரு வீடியோ அப்படிங்கிறது போடணும் இல்லையா? அது போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு அதற்கான வீடியோ அப்படிங்கிறது வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.